இந்த இடம் வந்து உண்மையில் ஒரு அழகான இடம் தான். தளம் அது வந்து கீழ் தளம் வரைக்கும் உடைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் அந்த எல்லாம் காடு பிடிச்சி கிடக்குது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது இயக்கச்சியில இருந்து வந்திருக்கிறோம் உள்ளுக்கு ஒரு இடத்துல. இது வந்து சுண்டிக்குள சந்தி என்று சொல்லினோம். சுண்டிக்குள சந்தி என்றது ரெண்டு இடத்துல இருக்குது. ஒன்று தெரியும் உங்களுக்கு, தர்மபுரத்தை தாண்டினோடனே ஒரு முல்லைத்தீவு ரோட்டில் ஒரு இடம் இருக்குது. அதே போல் இயக்கச்சி சந்தியால் வந்தாலும் இதால் இப்படியே போய் கண்டாவளைக்கு போய் சுண்டிக்குளம் போகலாம்னு சொல்லினோம். எங்களுக்கு தெரியாது, நான் போகல இந்த பாதையால். எப்படி இருந்தாலும் இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்தை காட்ட போகிறேன். பழைய காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்டை. இந்த கோட்டை என்றது வந்து ரகசியமாக இவ்வளோ காலம் யாருக்குமே தெரியாமல் இருந்த ஒரு இடம். நாங்கள் இதில் வந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் இடத்த கேட்ட இடத்துல சொன்னாங்க, இப்படி ஒரு கோட்டை இருக்குது, அது வந்து யாருக்குமே தெரியாது. இது வந்து ஒல்லாந்தர் காலத்துக்கு முற்பட்ட ஒரு காலத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்டை, அதிசயமான கோட்டை. இதில் நிறைய மர்மங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். எங்களோட காணொலியை நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உண்மையாக அந்த கோட்டை உங்களுக்கு தெரியுமா, இது சுண்டிக்குள்ள சந்திதானான்றதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க பார்ப்போம் காணொலி. சாப்பிட கொண்டு வந்தாங்க. இதில் கருவாடு வச்சிருக்கிற அம்மா, ஒரு அம்மா தான் வந்து இதில் இருக்கிறா. என்ன விலையாண்ணா இந்த கருவாடு? இந்த கருவாடுலாம் என்ன விலை? 150ஆ? இது 150ஆம். இது வந்து நல்ல கருவாடு தான், நல்லா பொரிச்சு சாப்பிட சும்மா. ஆளியவளை உடுத்துற கருவாடுன்னு சொல்கிற நல்ல கருவாடுகள் தான் எல்லாம். இங்கே வாழை இல்லை அம்மா. இதெல்லாம் வந்து என்னத்துக்கு நல்ல நினைக்கிறேன், பொரிச்சு சாப்பிட சும்மா சட்டப்படி இருக்கும். இது என்ன விலை? இது 250. நல்ல எல்லாம் நல்ல கருவாடா, சூப்பர். இங்கே நெத்தலி எல்லாம் மலி.
எவ்வளோ காலமா அப்போ இங்கே இந்த கருவாடு கடை நடத்துறீங்க? ஆ.
இதில் வந்து அம்மா வந்து சோளங்குலை வச்சிருக்கிறா. எங்களுக்கு சோளங்குலை கேட்ட நாங்கள் பாருங்கள், சோளங்குலை எங்களுக்கு வச்சிருக்கிறா. மாம்பழம். வயசான நேரத்திலேயும் இப்படி ஒரு கடையை வச்சு நடத்தி உழைச்சி சாப்பிடணுமென்று ஆசைப்பட்டு செய்கிற இன்றைக்கு வயசான அம்மாக்களையும் நாங்கள் பார்க்குறோம். எதுவுமே இல்லை, நாங்கள் சாப்பிட முடியலை, எங்களுக்கு உழைக்க இயலாது என்று சொல்லி இருக்கிற அம்மாக்களையும் நாங்கள் பார்க்குறோம். அம்மாவுக்கு எத்தனை வயசு? 78 வயசு அம்மாவுக்கு. இந்த இதில் வந்து நான் இப்போ தூரத்தில் காட்டுறேன் அம்மாவை, நான் கிட்ட காட்டலை. அதால் பாருங்கள், அம்மா வந்து 78 வயசுலேயும் தான் உழைச்சி சாப்பிடணுமென்ற ஆசையோடு இருக்கிறா. உண்மையில் இப்படியான அம்மாக்களுக்கு வந்து பாராட்டு தெரிவிக்கணும். நீங்கள் அவங்களுக்கு வந்து எதுவும் உதவி செய்யாட்டியும் பாராட்டும் ஏதாவது செய்யுங்க. வேண்டிக் கொண்டு போனாலே அம்மாவுக்கு உண்மையில் நல்ல ஒரு விஷயம். நாங்கள் வந்ததுக்காக சோளங்குள்ள வேண்டுறோம், அப்படித்தானே? Right, okay.
தெரியும், நாங்கள் இப்போ போகிறது இயக்கச்சியில் ஒரு கோட்டை ஒன்று இருக்குன்னு சொல்லிக்கிறோம். அந்த கோட்டை எப்படி என்னமேன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியலை. ஆனால் அந்த மக்களுக்கு வந்து இயக்கச்சியில் நான் கூட இன்னும் இதுவரைக்கும் அறியலை. நாங்கள் பக்கத்தில் இருக்கிறோம். அந்த மக்களுக்கு தெரியத்தானே வேணும், இயக்கச்சியில் ஒரு கோட்டை இருக்குது. அந்த கோட்டை எப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த இடத்த நாங்கள் காட்ட போகிறோம். அது ஆறு இருந்தது, எப்படியான கோட்டைன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த இடத்த நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம், இப்போ இந்த கோட்டை இருக்கிற இடத்துக்கு. சரி, தொடர்ந்து எங்களோட காணொலியோட இணைஞ்சிருங்க, ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் முன்னுக்கு வந்து என்னடா அவங்க பாதையை தான் காட்டுறாங்க போகிறேன்னா, நாங்கள் ஏன் இதை காட்டுறோம்னு சொன்னால், இப்படி ஒரு இடம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியாதானே. அது எதால் போகணும். சில நேரம் நீங்கள் ஆசைப்படுவீங்க, அந்த கோட்டையை நான் போய் பார்க்கலாமோ, எப்படி இருக்கும் அந்த கோட்டைன்றதெல்லாம் பார்ப்பீங்க. பார்க்குறேன்டா தான் நாங்கள் இப்போ நாங்கள் அந்த இடத்துல பாதையில் காட்டினா தானே உங்களுக்கு தெரியும். இயக்கச்சிக்கு இதெல்லாம் போகணும். ரீச் ஆண்டு போட்டிருக்கு. இதுலேருந்து 1.5 1.600 போட்டுருக்குறாங்க கிலோமீட்டர். இப்போ போகவே பயமாக இருக்குது. அப்படி வேகமாக போகிறாங்க. காற்று பக்கம் அடிக்குது. செட்டப் பண்ணுறது ஒரு பூங்கா தான். என்னது, ராவணன் வனம். எப்படி ராவணன் வனம் வனம் வந்து போட்டுருக்குறாங்க. எப்படி இருக்கு அந்த இடம். இதெல்லாம் நிறைய இதுகள் வந்து இயக்கச்சிக்குள்ளே இருக்குது, எங்களுக்கு தெரியாது. நிறைய பண்ணிகள் இருக்குது. நாங்கள் அதெல்லாம் பார்த்ததில்லை. நாங்கள் சும்மா ஏதோ வந்தோமா, சில இடங்களை பார்த்தோமா. ஒரு அண்ணன் கேட்டுட்டு போகிறார், ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லி. அவருக்கு நான் சொல்லிட்டு போகிறேன், ரோட்டை எடுக்கிறோம்னு சொல்லி. அவரும் பார்த்துட்டு போகிறார். என்னத்துக்காண்ட அவருக்கு தெரியாதானே. நான் சொல்லலை, கோட்டையை தான் நாங்கள் காட்ட போகிறோம்னு நான் சொல்லலை. தூரம் போகணும்னு நினைக்கிறேன் அந்த இடத்துக்கு. நாங்கள் இப்போ ஒரு 2 கிலோமீட்டரை தாண்டி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் அந்த கோட்டையை நீங்கள் பார்க்குறேன்னா. சரி, தொடர்ந்து பார்ப்போம். நாவல் பழங்கள்லாம் நிறைய கிடக்குது. நாவல் பழம் சாப்பிடலாம் போல இருக்குது. வரக்குள்ள பார்ப்போம் நாவல் பழங்களை. இதுக்குள்ளேயும் ஒரு பண்ணை தான். இதுலேயே ஒரு பண்ணை இருக்குது. பார்ப்போம். இன்னும் இடத்துக்கு வரல நாங்கள். இப்போ ஜக்கச்சியால் நான் நினைக்கிறேன், இப்படி நேரே போனால் கடற்கரைக்கு போயிடுவோம் போல, கடலோரத்துக்கு போயிடுவோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு கோயில் உண்டு பாருங்க. இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது.
இங்கால எல்லாம் தென்னைகள், அது பழைய காலத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது பார்க்க. கோட்டை இருக்கு, கோட்டை இருக்குன்னு நியாயமான தூரம் கூட்டி கொண்டு வந்துட்டானுங்களே. பாப்போம் எங்கே கோட்டை இருக்குன்னு. இப்போ கோட்டை இல்லைன்னா அங்கே இருந்தால் அடி கொண்டு வர வேற வெளி கிடக்குது. இந்த வயல் வலிக்க வந்துட்டேன் பாருங்க. இதில் வயல் அழகான முறையில் வயல்கள். இங்கால பாருங்க, பச்சை பசுலன்று இருக்குது வயல்கள். இங்காலையும் வயல். இந்த ஏரியா வயல் ஏரியா தான். மோட்டார் பைக்கில் ஓடி ஓடி எடுக்கிறபடியாக ஆடிக்கொண்டிருக்கோம். சில சொல்லாங்க என்ன கேமரா ஆடுது என்று சொல்ல வேண்டாம். நான் மோட்டார் பைக்கில் ஓடி ஓடி தான் எடுத்து கொண்டிருக்கிறேன். ஒரு கையால் ஓடிக்கொண்டு ஒரு கையால் எடுக்கிறேன் இந்த இடத்துல. ஆனால் மெயினில் எடுக்கல, என்னென்னா ரபிக்கு எங்களை விடாது, அப்படி எடுக்கலாது. இது உள் ரோட்டுன்றபடியாக தான் நாங்கள் எடுக்கிறோம். அப்படியே கிடக்குது. இது என்ன போட்டான்னு தெரியல எங்களுக்கு. இதில் வேற ரெண்டாக பிரியுது இந்த இடம். இங்கே கிடக்கு கோட்டை. இதுதான் அந்த கோட்டை என்று சொல்லி நான் பார்ப்போம். இப்போ ரஞ்சித் ஒரு கருத்தை உங்களுக்கு தடா சடாலன்னு சொல்லிவிட்டுக்கு சுண்டிக்குள சந்தி என்று நான் திகைச்சு போட்டேன். என்னடா அங்கேயும் தர்மபுரத்துக்கு இஞ்சாலேயும் ஒரு சுண்டிக்குள சந்தி இருக்குது, இங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து வாரண்டா இது ஒரு சுண்டிக்குள சந்தி என்று சொல்லினோம். இதால் சுண்டிக்குளம் போகலாமாண்டு. மழை காலம் இதில் போக முடியாதுன்னு சொல்கிறார். ஏனெண்டா இந்த ரோட் வந்து ஆகல மோசமாக இருக்கும். இந்த இடத்துண்டுகளுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ வந்து நாங்கள் ஒரு முக்கியமான இடத்தை தானே உங்களுக்கு காட்ட போகிறோம். அது என்ன இடம்னு சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் அந்த கோட்டையை உங்களுக்கு காட்ட போகிறோம். முன்னுக்கு கிடக்கிறதெல்லாம் முக்கியமான பொருட்கள் தான் கிடக்குது. இருந்தாலும் இதில் வந்து இது என்ன பழம், இது ஏதோ ஒரு மரம் தான், நறுவழி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த மரத்தை எங்கே போனாலும் நாவல்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த நாவல் தான். சரி, இப்போ நாங்கள் கோட்டை வந்து அதிசயம் நிறைந்த கோட்டைன்னு சொல்லினோம். இதுக்கு நிறைய மர்மங்கள் இருக்குன்னு சொல்லினோம். இங்கே வந்து எங்களுக்கு சொன்னது என்னென்னா, இந்த கிராம மக்கள் இந்த பழங்கால இதெல்லாம் வந்து பொக்கிஷம், எங்களோட பொக்கிஷங்களாக நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவை. ஏன் நான் பொக்கிஷம்னு சொல்கிறேன்னு சொன்னால், கோட்டைகள் வந்து அழிவடைந்து கொண்டே போய்க்கொண்டிருக்குது. அது யார் கட்டியிருந்தாலும் கூட எங்களோட பிரதேசங்கள் இருக்கிறதால அதெல்லாம் வந்து எங்களால் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், தென் மாகாண பகுதிகளில் நீங்கள் போய் பாருங்கள், கோட்டைகளை வந்து எப்படி வச்சிருக்கணும்னு சொல்லி அழிவடையாமல் அதை வந்து பாதுகாக்கணும். ஏன் பாதுகாக்கணுமெண்டா, அதெல்லாம் வந்து ஒரு உல்லாச தலங்கள், அதை வந்து வெளிநாட்டவர்கள் வந்து பார்வையிடுறதும் வெளிநாட்டு மக்களை கவரக்கூடிய மாதிரி செய்திருக்கணும். அதே போல தான் எங்களோட பகுதிகளிலையும் இருக்கிற அரசு அதிகாரிகள் வந்து இந்த கோட்டைகளை வந்து புனரமைச்சு அதை வந்து ஒரு டூர் ஸ்தலமாக மாற்றி அதை வந்து வெளிநாட்டு உறவுகள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமாக இதை மாற்றணும் மட்டும் தான் நாங்கள் கேட்குறோம். சரி, பார்ப்போம் இந்த கோட்டை என்னென்ன மர்மம் இருக்குன்றதெல்லாம் அடுத்த பகுதிக்கு போய் பார்ப்போம். தளம் அது வந்து கீழ் தளம் வரைக்கும் உடைக்கப்பட்டிருக்குது பாருங்கள். இதெல்லாம் அந்த கீழ் தளம் தான் இதில் இருக்கிறது. அந்த அளவுக்கு இதை உடைச்சி எல்லாமே நாசப்படுத்திட்டினோம். அந்த கட்டுகள் வந்து அங்கால அங்கால கிடக்குது. இந்த அதில் ஒரு கட்டு கிடக்குது பாருங்க, அங்காலெல்லாம் கிடக்குது. ஏன் நான் இதெல்லாம் சொல்கிறேன்டா, நாங்கள் வந்து எப்பயுமே வந்து எங்களோட இதுகளை வந்து பாதுகாக்கிறன்றது குறைவு. இந்த இடம் வந்து உண்மையில் ஒரு அழகான இடம் தான், அதிசயமான இடம். இங்கே பாருங்க, குகை ஒன்று இருக்குது உள்ளுக்கு. இதில் வந்து மழை பெஞ்சா இருக்கலாம் நினைக்கிறேன், ஒளிஞ்சிருக்கலாம். இதுக்குள்ளே போய் பார்ப்போம். உள்ளுக்கு இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குண்டு இந்த இடம். இது வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல தான், இதெல்லாம் வந்து உண்மையில் ஒரு டூர் ஸ்தலமாக மாற்றுங்க. ஏழுமான அளவுக்கு வெளிநாட்டு உறவுகள் வந்து பார்வையிடுற அளவுக்கு இதை வச்சிருங்க. ஏனென்றால் எங்களுக்கு தான் வருமானம். இதுகளால் வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து நாங்கள் பாதுகாத்து வச்சிருந்தோமா இருந்தால் இதால் வந்து தீமை இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு தீமையும் வரப்போகிறது இல்லை, நன்மை தான் இருக்குது. அப்படியான தலங்களை வந்து ஏன் நாங்கள் இப்படி அழிவடைய விடணும்? இதெல்லாம் வந்து எங்களோட நாட்டில் தேவையானதுகள். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து எங்களை காணொலிகளை ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோட்டை சம்மந்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். எல்லாம் காடு பிடிச்சி போய் கிடக்குது. வாரார் பாருங்க. இப்போ நாங்கள் இந்த இடத்த வந்து நீங்கள் முழுமையாக பார்த்துருப்பீங்க. சரி, இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த இடம் வந்து டூர் ஸ்தலமாக இருக்கிறது, அது வந்து மக்கள்ன்ற பார்வைக்காக இருக்கிறது, இல்லை இதில் வந்து ஒரு ஏதாவது ஒரு நினைவு சின்னங்களை உருவாக்குறது, இப்படியான இடமா இருந்தால் நல்லா இருக்கும் நினைக்கிறேன் நான். உங்களோட அபிப்பிராயம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. எப்படி இருந்தாலும் உங்களோட அபிப்பிராயங்களை எங்களுக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் தெரியும். காணொலியை சும்மா பார்த்துட்டு விட்டுட்டு போனீங்கன்னா எதுவுமே தெரியாது. நீங்கள் எது என்ன நீங்கள் உங்களோட மனசில் இந்த இடம் சம்மந்தமாக தெரியுதோ அதை நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்தது நாங்களும் சில பிள்ளைகளை விடலாம். நாங்களும் வந்து சரியாக செய்கிற மட்டும் இல்லை, பிள்ளைகளை சொல்லலாம், பிள்ளைகளாக கதைக்கலாம், பிள்ளையான விடயங்களை வந்து தெரியப்படுத்தலாம். அப்படி தெரிஞ்சால் உங்களுக்கு நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த இது வந்து பிழை, இது சரி என்றதை நீங்கள் எங்களுக்கு காணொலியில் பதிவு செய்யுங்க. உங்களோட அபிப்பிராயங்களை நிச்சயமாக நாங்கள் மாற்றிக்கொண்டு அடுத்தடுத்த காணொலிகளை வந்து நல்ல காணொலிகளை தாரத்துக்கு வந்து நாங்கள் முயற்சிக்கிறோம். நன்றி.